தீர்ப்பு சொல்ல போறதில்லை. உறவா நட்பா அழகா எஸ்ஆர் நோ கொஸ்டின் மாதிரி சொல்லிட்டு போயிடலாம். உறவு என்பது கடவுள் வீட்டிலேயே பிரச்சனை உண்டு பண்ணி பிரச்சனைகள் இருந்தா தான் அதுக்கு பேரே உறவு. பிள்ளைன்னா பிரச்சனை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இப்படி ஒரு புள்ள வீட்டில் இருந்தால் யாராவது சந்தோஷமா இருப்போமா? வாடா வர்றேன்ப்பா, போடா போறேன்ப்பா, தூங்குடா தூங்குறேன்ப்பா, படிடா படிக்கிறேன்ப்பா, படிக்க வேணாம்டா சரிப்பா, வெளியே போடா போகிறேன்ப்பா, அப்புறம்ப்பா சரிப்பா, ஃபெயிலாக போடா போகிறேன்ப்பா அப்படின்னா இதுக்கு பேர் பிள்ளையா? போனால் அது பிள்ளை. இப்படி ஒரு பிள்ளை வீட்டில் இருந்தால் அப்பனுக்கும் பைத்தியம் பிடிச்சிடும், மகனுக்கும் பைத்தியம் பிடிச்சிடும். எங்கடா போனேன்? போகிறோம்ல பெண்ணா. ஏ அப்பாட்டே எழுத்து பேசுறியா, அரைஞ்சிருவேண்டா, அறையா பார்ப்பேன் அப்படின்னா. அவங்க அம்மா வந்து இடையில வந்து ஒரு உள்ள கருவேப்பிலை கொத்தாட்டம் பெற்று வச்சிருக்கேன், பொழுது போலன்னா அடிப்பி ஆட்டேன் என் பிள்ளையா. ஏ கணக்கில் மூட்டா மூணு மார்க் வாங்கியிருக்காண்டி, நீ ஒரு மார்க் வாங்கினேன்னு இப்போ தான் உங்கள் அப்பா சொல்லிட்டு போனாரு, வேலையை பாட்டு போயா. இப்படிலாம் பிரச்சனை நடக்கும். பிரச்சனை இருந்தால் தான் அதுக்கு பேர் குடும்பம், உறவு. கடவுள் வீட்டிலேயே பிரச்சனை வரலையா? சிவபெருமா, பார்வதி, முருகன், பிள்ளையார் நாலு பேரும் சந்தோஷமா இருக்காங்க. ஒரு பழத்தை கொண்டுட்டு ஒரு ஆள் வர்றாரு. வந்து சிவபெருமான்ட்ட இதோ ஞானப்பழம். அவர் பேசாமல் ரொம்ப நன்றின்ட்டு வாங்கி தின்ட்டு போயிருக்கலாம். பேசாம சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சு போயிட்டு வாப்பான்னு அந்த பிரச்சனை வந்திருக்குமா? அவர் பெரிய புறாட்டம், மனைவி மேலே பாசம். இதை நான் சாப்பிடுவதை விட நீ சாப்பிடுவதுதான் சால சிறந்தது, உனக்கு எதுக்கு இது வேண்டாத வேலை. அந்த அம்மா அந்த அம்மா வாங்கி ரொம்ப நன்றி மாமா அப்படின்ட்டு பழத்தை தின்றுக்கலாம். அது உடனே வாங்கிட்டு இதை நான் சாப்பிடுவதை விட நமது பிள்ளைகளுக்கு ஆளுக்கு பாதியாக பிரித்து கொடுத்து விடலாம். இதுதான் தாய். உடனே அவர் கொண்டு வந்தவர் இருக்கார் பாருங்க, பிரச்சனை உண்டு பண்றதுக்குன்னே ஒரு குரூப். அதுதான் பழத்தை இரண்டாக பிரிக்கக்கூடாது, யாராவது ஒருவருக்கு தான் தர வேண்டும். உடனே இந்த அம்மா, நீங்கள் தான் போட்டி வைப்பதில் வல்லவராயிற்றே, நமது பிள்ளைகளுக்கு ஒரு போட்டி வையுங்கள். உடனே இவர் யாரு, காம்படிஷன் அன்னைக்கே தொடங்கிருச்சு. யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம். முருகன்ட்ட அருமையான வாகனம் இருக்கு, எது? மயில். எடுத்துட்டு புறப்பட்டாரு. இதோ ஒரு நொடியில் உலகத்தை சுற்றி வருகிறேன், டன் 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 புறப்பட்டார். பிள்ளையார் அவர் வாகனத்தில் என்னைக்கு போய் உலகத்தை சுத்துறது? மூஞ்சுருன்னு ஒன்று படுத்து கிடக்குது. அதுக்கிட்ட வந்து கேட்குறாரு, பிரதர் போகலாமா அப்படின்ட்டு. ஏயா கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? இது மேலே நீ உக்காந்தீன்னா எனக்கு அதுதான் கடைசி சிட்டிங்க. ஏதோ உனக்கு வாகனமாக நான் பக்கத்தில் துணைக்கு இருந்துக்கிட்டு இருக்கேன், நீ வாட்டுக்கு உன் வேலையை பாரியா, உனக்கு எதுக்கு உலகத்தை சுற்றுற வேலையெல்லாம், உன் பாடியை வச்சுக்கிட்டு இந்த வேலையெல்லாம் உனக்கு தேவையில்லை, பேசாமல் உட்காருங்க அப்படின்னு சொல்லிடுச்சு.
உடனே விநாயகர் என்ன பேசாமையா இருந்தாரு, அந்த பழம் கொண்டு வந்தார்ல அவர்கிட்ட போறாரு. உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? அவர் வந்தவர் எனக்கு அதெல்லாம் தெரியாதுன்ட்டு பேசாமல் இருந்திருக்கேன். மேட்ரை போட்டு விடுறாரு. உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான். அப்படியானால் என் அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம். ஆமாம் ஆமாம் என்றார். போய் மூணு ரவுண்ட் அடிக்கிறாரு, பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. நம்பாலு யாரு மயிலில் போயிட்டு உள்ள வந்து இறங்குறாரு. எங்கேயும் எனக்கு ஞானப்பழம் கொன்னே வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. உன் வேலையை பார்த்து போயேன். ஓ, எனக்கு அநீதி இழைக்கப்பட்டு விட்டது, எனக்கென்று ஒரு உலகம், நான் இப்பொழுதே புறப்பட்டு போகிறேன் அப்படின்னு பழனி மலையில போய் கோமணத்தோட அன்னைக்கு நின்னவர் தான். இன்னைக்கு நான் சொல்றேன், உலகத்திலே மாநில சுயாட்சிக்கு முதல்ல குரல் கொடுத்தவர் முருகன் ஒரு ஆள் தான். எனக்குன்னு தனியா ஒரு உலகம் வேணும்டான்னு. அவர் வீட்டிலே இன்னொரு பிரச்சனை வந்துச்சு. யாரு? சிவபெருமா வீட்டில். அவங்க வீட்டுக்காரமா, எங்க அப்பன் தச்சன் யாகம் நடத்துகிறான், நான் புறப்பட்டு போக வேண்டும், போயிட்டு வான்னு சொல்ல வேண்டியானா? அவரு பாருங்க என்ன கோபத்துல இருந்தாரா, போய் வா என்று சொல்லுங்க. போயிட்டு வருது, அங்க அவமானப்பட்டு வருது. வந்து இவரு, தாட்சாயினி எந்த முகத்தோடு என்னை பார்க்க வந்தாய், வா அப்படிம்பாரு. உடனே வந்தது, உன் அப்பன் தச்சன் நடத்தும் யாகத்திற்கு நான் போக வேண்டாம் என்று சொன்னேன், அதையும் மீறி நீ போனாய். ஓ அத்தான், தவறு செய்து விட்டேன். ஓ, என் முகத்தில் முழிக்காதே. சக்திதான் சிவன் பெரியது, சிவன் தான் பெரியது. சண்டை வந்து ரெண்டு பேருக்கு அடிதடியாகி தாட்சாயினி எரிஞ்சிருது. யாரு? மனைவி. பேசாம உட்காந்து குமுதம் படிச்சுட்டு இருக்க வேண்டியான அவரு. மனைவியை பிரிஞ்சு ஆட்டம்னா ஆட்டம், அப்படி ஒரு ஆட்டம். உடனே மூன்று உலகத்தில் இருக்க தேவர்கள்லாம் வந்து stop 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 your dance அப்படின்னு சொன்னோன்னா என்னன்னு பார்த்தா மனைவியை பிரிஞ்சுட்டார். உடனே கூட்டு வந்து வர்றாங்க. உடனே சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, என் உடலில் சரிபாதியை உனக்கு தருகிறேன் அப்படின்ட்டு கொடுத்தாரு. இதை இன்னைக்கும் கிராமத்துல ஒரே வரியில சொல்லுவான், பாத்துறீங்களா? சக்தி இருந்தா செய்யி, இல்லாட்டி செவனேன்னு வீட்டில் இருறாமா. எப்படி நம்ம ஆளுக அன்னைக்கே இதை ஒரு வரியில சொன்னான் பாரு, சக்தி இருந்தா செய்யி, இல்லாட்டி செவனேன்னு இருறான்னா. சும்மா இருக்கிறதுக்கு பேர் வச்சிருக்கான் பாரு, செவனேன்னு இருறான். அப்ப சிவபெருமான் செவனேன்னு இருந்திருந்தா அந்த பிரச்சனை வந்திருக்குமா? ஒரு பிரச்சனை வந்ததுக்கு பிற்பாடுதான் சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லைன்னு வந்துச்சு. உறவுகள் நமக்கு தருகின்ற பலம் வேற. ரொம்ப அழகா சொன்னாங்க.
அதுக்காக உறவுகளையே கட்டி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்க முடியுமா? வாழ்நாள் முழுதும் எங்கள் அப்பா என்னை அரைஞ்சு வாத்தியார் ஆக்கினார். இப்போ எங்கள் அப்பா எங்கே இறந்துட்டார். அவரை கூட நான் போய் ப பக்கத்தில் கல்லறையிலே உட்காந்துருக்கேன். எப்பா நீங்கள் தான்ப்பா என்னை டிகிரி படிக்க வச்சிங்க, உங்கள் பக்கத்திலேயே நான் உட்காந்துருக்கேன், உட்காந்துருக்க முடியுமா? என்னை பெற்ற தாய் எனக்கு இன்னைக்கு நடுவர் அன்னைக்கு இருக்கேன்னா எங்கள் தாய் தான். அன்னைக்கு எங்கள் வீட்டில் மூணு பிள்ளைகளை ஜன்னலில் உட்கார வச்சு சோறு ஊட்டி விடுவாங்க. எங்கள் பெரிய அண்ணன், நான் மூணாவது. நான் நடுவில் எங்கள் சின்ன அண்ணன் உட்காந்துருக்கேன், நான் ஓரத்தில் உட்காந்துருப்பேன். சோறு ஊட்டிக்கிட்டு இருப்பாங்க. நான் பேசாமல் இருக்காமல் எங்கள் அம்மாட்ட, அம்மா நாளையிலேருந்து நான் தான் நடுவில் உட்காந்துருப்பேன் அப்படின்னு. ஏ அவன் உட்காந்துட்டு போகிறான் விட்றா, முடியாது அப்படின்ட்டு புடிவாதம் பண்ணி நடுவில் உட்காந்தேன். எங்கள் அண்ணன் விட்டு கொடுத்துட்டு அந்த பக்கம் போயிடுச்சு. சோத்தை எங்கள் அம்மா இடித்து ஊட்டினாங்க. சந்தோஷமா நடுவில் உட்காந்துக்கிட்டு ஆளு மொகரையும் இதில் என்னத்தை சாதிச்சவன் அப்படின்ட்டு கோபத்தில் எங்கள் அம்மா ஒரு வாக்கியம் சொன்னாங்க. டேய் வாழ்நாள் முழுவதும் பாடுறா, நீ நடுவுலயே உட்காந்து தான்டா நீ சாவ போறன்னாங்க. எங்கள் அம்மா விட்ட சாபம் இருபத்தாறு வருஷமா நடுவர நான் உட்காந்துருக்கேன் பாருங்க. பெத்த தாய் விட்ட சாபம் கூட மகனுக்கு வரமா மாறும். இதுதான் உறவு. ஆனால் நட்பு அருமையாக சொன்னாங்க, உறவுகள் மட்டும் நமக்கு போதுமா? இதையும் தாண்டி ஒரு விஷயம் நம்ம வாழ வைத்து கொண்டிருக்கிறத. இன்னைக்கு வீடுகளில் பாருங்க, கல்யாணம் நடக்கும். அதில் பெரும்பாலும் பிரச்சனை பண்றது யாரு? சொந்தக்காரங்க தான். எனக்கு அப்பளம் வைக்கலன்னு சொல்லி அருவாள் எடுத்து வெட்டியிருக்கேன் மதுரையில். அப்பளம் வைக்காம போயிட்டான்டா அப்படின்னு அருவாள் எடுத்துட்டு என்னடா பிரச்சனைன்னு எஃப்ஐஆர் போட்டு உட்காந்துருக்காங்க ஸ்டேஷன்ல. ஏன்டா வெட்டின? அப்பளம் வைக்காம போயிட்டான். அப்பளம் வைக்காம போனதுக்காக வெட்டுவாங்க. என்னைய வான்னு கூப்பிடலன்னு குடும்பத்தோட திரும்பி போயிடுவேன். நான் எவ்வளவு நான் மாமியன் என்னைய வான்னு கூப்பிடல, பணம் பார்க்க வச்சு என்னை அழைக்கலை அப்படின்னு சண்டை போடுவாங்க. இந்த செத்த இடத்துல இந்த சொந்தக்காரங்க பண்ற கூத்து, இந்த கிழவன் காலையில் ஒம்போதரைக்கு இறந்துருப்பார். அவரை படுத்தி கொன்னே விடுவாங்க. சொந்தக்காரங்க வந்து விசாரிப்பாங்க பாருங்க. அந்த வழியில் நின்றுக்கிட்டு இருப்பார். வருவேன், எப்போ இறந்தார், எதுக்கு தெரிஞ்சு என்ன செய்ய போற? இவனும் பொழப்பத்து போய் சொல்லிட்டு இருப்பான். காலையில் ஒம்பது மணிக்கு நெஞ்சு வலிக்குதுன்னு சொன்னார். பக்கத்தில் இருக்க ஊருக்கு டாக்டர்கிட்ட கூட்டு போனேன், போகிற வழியிலே இறந்துட்டார். அந்த பேசாமல் போக வேண்டியதானே, எதுக்கு பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன்? விருதுநகருக்கு கூட்டி போயிருக்கலாம்ல டவுனுக்கு. என்னமோ இவன் தான் விருதுநகர் கூட்டு போகாமல் கொலை பண்ண மாதிரி கேட்குறான் அவன். ஒன்று கூட்டு போகிறப்ப இறந்துட்டார்ரா. அடுத்து ஒருத்தன் வந்து கேட்டேன், எப்படிரா இறந்தார் அப்படின்னோடனே சுதாரிச்சுட்டான் பதில். பக்கத்து தெருவில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன், அவர் விருதுநகர் கூட்டி போக சொல்லிட்டாரு. விருதுநகர் கூட்டி போகிறப்ப இறந்துட்டார். அதுக்கு அவன், எதுக்கு டாக்டர் டாக்டராக கூட்டிகிட்டு போனேன், வீட்டிலேயே வச்சுருந்தா அவர் பாட்டுக்கு இறந்துருப்பார் நிம்மதியாக. என்னடா இப்படி சொன்னால் அப்படிங்கிறேன், அப்படி சொன்னால் இப்படிங்கிறேன். மூணாவது ஆள் வந்தான், எப்படி இறந்தாருன்னு கேட்டதுக்கு அவன் என்ன பதில் சொல்லியிருப்பான்னு யோசனை பண்ணி பாருங்க. எப்படிடா இறந்தாரு? அவரே கேட்டுக்க எழுப்பி. நான் எல்லாத்துக்கிட்டையும் என்னென்னமோ மாற்றி மாற்றி சொல்லி பார்த்தேன், ஒரு ரூபாயிலும் நம்ப மாட்டேன்ட்டேன். அவர்கிட்டயே கேட்டுக்க, அவர் எப்படி சொல்வார் தெரியுதில்ல, போடா எத்தனை மணிக்கு இறந்தாருன்னு கேட்டு என்ன சாதிக்க போற? சில பேர் எத்தனை மணிக்கு இறந்தாரு? அஞ்சரைக்கு. அஞ்சரைக்கா அப்படின்னா ஏன் நாலரைக்குனா எழுப்பி விட்டுருவியா அவரை? இந்த சொந்தக்காரங்க இந்த டெத்து வீட்டில் பண்ற கூத்தும் கும்மாளமா அவரை எடுக்கிறதுக்குள்ள இந்த நான் தான் துண்டு போடுவேன், நான் தான் உருமா கட்டுவேன், அநியாயமா இருக்கு. எம்ஜிஆர் கலைஞருக்கு இருந்த நட்பை சொன்னார் பாருங்க, அது ஒண்ணு போதும். எம்ஜிஆர் வந்து முதலமைச்சர், கலைஞர் எதிர்கட்சி தலைவர். அப்போ வந்து ஒரு சட்டம் இருந்துச்சு நாட்டில், அமைச்சர்கள் அரசாங்கம் கொடுக்கிற வாகனத்தை தனியா தனி வேலைகளுக்கு பயன்படுத்தக்கூடாதுன்னு ஒரு சட்டம். அப்போ வந்து பி டி சரஸ்வதினு ஒரு அமைச்சர் எம்ஜிஆருடைய அமைச்சரவையில் இருந்தாங்க. அவருடைய வாகனம் அரசு வாகனம், தமிழ்நாடு அரசு அப்படின்னு பெரிய சிவப்பு லைட்டு போட்ட வாகனம் கிண்டி ரேஸ் கிளப்ல நின்றுகிட்டு இருக்கு. அதை திமுக காரங்கெல்லாம் போய் போட்டோ எடுத்து மாட்டுச்சுற அமைச்சர், நாளைக்கு சட்டமன்றத்தில் தலைவர்கிட்ட அந்த போட்டோ, அது ஸ்டுடியோவிலிருந்து ஆளை கூட்டு வந்து, இப்போ இருக்க மாதிரி மொபைல்லாம் எடுத்து மீம்ஸ்லாம் போட முடியாது, ஸ்டுடியோவிலேருந்து ஒருத்தனை கூட்டு வந்து போட்டோ எடுத்து ராத்திரியோட ராத்திரியாக பிரிண்ட்டை போட்டு தலைவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்துட்டாங்க. தலைவரே, இதை நீங்கள் சட்டமன்றத்தில் நீங்கள் கேட்கணும் எம்ஜிஆரை, அந்த சட்டமன்றத்தில் அதிமுக எம்ஜிஆர் அவமானப்படணும் அப்படின்னு தலைவர் போட்டோ வாங்கிட்டு, இப்போ எல்லாம் சட்டமன்றத்தை நேரடியாக நம்ம பார்க்குறோம். அப்போல்லாம் சட்டமன்றம் முடிஞ்சு வந்து மாலை முரசில் போட்டால் தான் என்ன நடந்துச்சுன்னே தெரியும். ஆனால் போட்டோவை கொடுத்து விட்டு பத்திரிக்காரங்களாம் வெளியில் நின்றுட்டு இருக்காங்க, பிரச்சனை பண்ணிட்டு வருவார்ரா தலைவர், நியூஸ் ஆக்கிரோம்டா அதன்ட்டு. வெளியில் வர்றப்ப ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு வர்றாங்க. என்ன நடந்திருக்குன்னா, தலைவர் விசாரிச்சார், அந்த வாகனத்தை எதுக்கு எப்படி எடுத்துட்டு போனாங்கன்னு. அமைச்சர் எடுத்துட்டு போகல, அமைச்சருடைய அம்மா தெரியாம எடுத்துட்டு போய் ஒரு கல்யாண ரிசப்ஷனுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. இது தலைவருக்கு தெரிஞ்சிருச்சு.
உடனே எம்ஜிஆர்கிட்ட போய் அந்த ஃபோட்டோவை காமிச்சு, உங்கள் அமைச்சரை இது மாதிரி பார்த்து நடந்துக்க சொல்லுங்கள், வாகனமெல்லாம் பார்த்து எடுத்துக்க சொல்லுங்கள், எங்கள் கட்சிக்காரங்க ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. எம்ஜிஆர் உடனே பார்த்துட்டு சரி நான் சொல்லிடுறேன்னு பிடி சரஸ்வதியை கூப்பிட்டு வாகனங்களை இனிமேல் முறையாக பயன்படுத்துமா, இப்படி ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, முடிஞ்சிச்சு. வெளியில் சண்டை போட்டுக்கிட்டு வருவாங்கன்னு பார்த்தா எம்ஜிஆரும் கலைஞரும் சிரிச்சுக்கிட்டே வந்திருக்காங்க. பத்திரிக்காரங்களாம் மைக்கை நீட்டியிருக்காங்க. அப்போ கலைஞர் கேட்டார், என்ன நியூஸ் கிடைக்கும்னு வந்தீங்களே, எனக்கும் எம்ஜிஆருக்கும் குடுமிப்பிடி சண்டை நடக்கும்னு எதிர்பார்த்தீங்க, அது கடைசி வரைக்கும் நடக்கவே நடக்காது. காரணம் எனக்கும் குடுமி இல்லை, எம்ஜிஆருக்கும் குடுமி இல்லைன்னார். பத்திரிகைக்காரங்க உங்களை மாதிரி தான் அப்படியே கைதட்டி மனுஷனாயா நீ என்று எம்ஜிஆர் கேட்டுட்டு வீட்டில் போய் அந்த தொப்பியை கலட்டிட்டு அரை மணி நேரம் சிரிச்சிருக்கார். அவருடைய வழுக்க தலையை பார்த்துட்டு, என் நண்பன் பாடுறா, எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் தன்னுடைய அமைச்சர் செய்த தவறை ரொம்ப நாணயமாக சுட்டிக்காட்டி அதை ஒரு நகைச்சுவையாக மாற்றி ஒரு எதிர்கட்சி தலைவர் முதலமைச்சரும் மகிழ்ச்சியாக உறவாடியது உறவுகளால் அல்ல, நட்பு தான் இந்த மாதிரி விஷயங்களை சாதிக்க முடியும். அதனால உறவுக்கு நட்புக்கு என்ன வித்தியாசம்? நான் என்னுடைய அப்பா, எங்க அப்பாவுக்கு நான் மகங்கிறதுக்கு எங்க அப்பாவோட இனிஷியல் முதல் எழுத்த இனிஷியலா வச்சிருக்கேன். எங்க அப்பா பேரு இக்னேஷியஸ் ஐ லியோனி அப்படின்னு வச்சிருக்கேன். என்னுடைய பிள்ளைக்கு என்னுடைய இனிஷியல் எல் அப்படின்னு இனிஷியல் இருக்கு. என்னுடைய மனைவிக்கு நான் கட்டின தாலி அடையாளமா இருக்கு. என்னுடைய தம்பி அண்ணன் தம்பி எல்லாத்துக்கும் ஒரே இனிஷியல் தான். உறவுகள் எல்லாத்துக்குமே அடையாளம் இருக்கு. ஆனால் அடையாளமே இல்லாமல் ஜாதி மதத்தம் எதற்கும் அப்பாற்பட்டு ஒரு மனிதன் இன்னொரு மனிதனிடம் காட்டுகின்ற அந்த அன்புக்கு பெயர்தான் நட்பு. இன்னைக்கு அந்த நட்பு தான் இன்னைக்கு இந்தியாவுக்கு மிக மிக அவசியம். இந்த உட்கார்ந்திருக்கவங்க எல்லாரும் பக்கத்துல என்ன மதம் என்ன ஜாதின்னு கேட்டா உட்கார்ந்தீங்க இல்ல, நாம் அனைவரும் தமிழர்கள் என்ற அந்த ஒற்றுமையான நட்புணர்வு தான் இந்த மனித சமுதாயத்தை வாழ வைக்கும். உறவுகள் இயல்பானவை, அது நமக்கு செய்கின்ற பணிகள் எல்லாம் கடமை. ஆனால் நட்பு தான் ஒரு மனிதனுடைய அப்பாற்பட்ட அன்பை வழங்குவது நட்பு என்று சொல்லி, துன்பத்தில் பெரிதும் துணை நிற்பது உறவுகளை விட நட்பே நட்பே என்று இந்த பட்டிமன்றத்தின் தீர்ப்பாக சொல்லி எங்களை வியக்க வைத்த விருதுநகர் ரசிக பெருமக்களுக்கு வாழ்த்துக்களை சொல்லி, இந்த வருகின்ற நாட்களிலெல்லாம் இந்த புத்தக திருவிழா வெற்றிகரமான நிகழ்ச்சிகளை தரட்டும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.